Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. இந்த மணிஷ் கிச்சனுக்கு சளி இருமல் எல்லாம் வரட்டும். இந்த மழைக்கு வெத்தலையும் மிளகும் வச்சு ஒரு வத்த குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: ரெண்டு வெத்தலை எடுத்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, கடுகு, உளுந்தம்பருப்பு, மஞ்சத்தூள், தனியாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூனோட மிளகு, கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளியை மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு, அரை ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் ஜீரகம். மிளகு, ஜீரகம், வெந்தயம் ட்ரை ரோஸ்ட்டாக வறுக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை பொன்னிறமாக வறுத்தாச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். ட்ரை ரோஸ்ட்டாக அரைக்கணும். ஒரு மண் பாத்திரத்தை வச்சு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய், எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விடணும். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு, உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, பத்து பல் பூண்டு. பூண்டு வதங்கியிருக்கையிலே சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம், வெங்காயமும் பூண்டும் கண்ணாடி பதத்தில் வதங்கிடுச்சு. மிளகு, ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலையும் பவுடராக ட்ரை ரோஸ்ட்டாக பொடிச்சு வச்சுருக்கேன். வெங்காயமும் பூண்டு வதங்கிடுச்சு. ரெண்டு தக்காளியும் மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். அந்த தக்காளி விழுது தக்காளி விழுது போட்டு மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதங்கணும். மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், காரத்துக்கு தக்கன மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் மல்லித்தூள் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு எலுமிச்சம்பழம், பெரிய எலுமிச்சம்பழம் புளியை கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளித்தண்ணி புளித்தண்ணியை வச்சு கரைச்ச புளித்தண்ணியை ஊற்றி குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குழம்பு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணும். குழம்பு நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சு வச்சு கட் பண்ணி வச்சுருக்க வெந்தயம், மிளகு, ஜீரக பொடி போட்டு வெத்தலை ரெண்டு வெத்தலையை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெத்தலையை அதில் போட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லம். குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த மழை சீசனுக்கு ஏற்ற வெத்தலை மிளகு குழம்பு தயாராகிடுச்சு. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணிட்டாங்க.